இப்போ நம்ம இறைவன் கிட்ட என்ன வேண்டனும் அப்படின்னு பார்ப்போம் முதல்ல நமக்கு இறைவனோட அருள் வேண்டும் அப்படின்னு வேண்டனும் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அவனோட அருள் இருந்தாதான் அவனை வணங்க முடியும் அவனை பத்தி சிந்திக்க முடியும் அவனை பத்தி பேச முடியும் அவனோட புகழ் பாட முடியும் அவனோட அருள் எனக்கு எப்பவும் வேணும் அப்படின்னு வேண்டனும் அவனோட அருள் இருந்தா மட்டும் போதும் வேற எத்த பத்தியும் நம்ம கவலைப்பட தேவையில்லை ஒரு தடவை சிவபெருமான் மாணிக்க கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்பாரு அதுக்கு மாணிக்க வாசகர் எனக்கு என்ன தரணும்னு உனக்கு தெரியும் எப்ப தரணும்னு உனக்கு தெரியும் எவ்வளவு தரணும்னு உனக்கு தெரியும் எனக்கு ஏதாவது வேணும்னு ஒரு எண்ணம் வந்தா கூட அதுவும் விருப்பம்தான் அப்படின்னு சொல்லுவாரு சிவபெருமான் அப்பவும் அவரை விட மாட்டாரு திருப்பியும் கேட்பாரு உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு உடனே பாணிக்க வாசகர் பாடுறாரு உற்றாரை ஞான வேண்டேன் ஊர் வேண்டேன் பே வேண்டேன் கற்றாரை வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் குற்றால தமர்ந்துறையும் கூத்தா உன் குறைக்கலற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே அப்படின்னு பாடுவாரு சொந்தம் வேணா ஊர் வேணா பேர் வேணாம் புகழ் வேணா நல்ல கல்வியறிவு வேணா கற்றவரும் வேணாம் கற்க வேண்டிய கல்வியும் எனக்கு வேண்டாம் ஏன்னா உன்னோட அருள் இருந்தா இது எல்லாமே தானாவே அமைஞ்சிடுமே அதனால எனக்கு எதுவுமே வேண்டாம் ஆனா குற்றாலத்தில் அமர்ந்திருக்கும் ஆனந்த கூத்தனே நான் உன் திருவடிகளை தேடி தாகி கண்ட கன்று போல அன்பில் உருகணும் அப்படின்னு பக்தியால மனமுருகி வென்றாரு மாணிக்க வாசகர் கம்பர் ஒரு பாடல் எழுதியிருப்பாரு மோட்டு எறும்பை வாவி புக கன்றென்று வீட்டளவும் பால்சூரியும் அப்படின்னு அதாவது ஒரு கொளுத்த எருமை குளத்துல இறங்குது அப்போ அந்த குளத்துல இருக்கிற வரால் அந்த எருமையின் வயிற்றுல மோதுதான் உடனே அந்த எருமன் நினைக்கிது கன்றுதான் முட்டுது நினைச்சு உடனே எரும மாட்டின் மடியில இருந்து கன்று வீட்டுல இருக்கு ஆனா குளத்துல இருந்து வீடு வரைக்கும் பால் பீச்சை அடிக்கிதான் கற்றாவின் மனசு அப்படிப்பட்டது அப்படின்னு சொல்றாரு கற்றா அப்படின்னா கன்றை ஈன்ற பசு அது மாதிரி ஈசனை நினைச்சு படி கரையணும் அப்படின்னு சொல்றாரு